உங்களில் எவன் கூலி இல்லாமல் கதவுகளை பூட்டுவான்? என் பலிபீடத்தின் மேல் அக்கினியை கூலி இல்லாமல் கொளுத்தவும் மாட்டார்கள். உங்கள் பேரில் எனக்கு பிரியமில்லை என்று சேனைகளின் கர்த்தர்.
சொல்லுகிறார்.
நம்ம கூலி இல்லாம இன்னைக்கு ஏதாவது செய்யறோமா? கூலி இல்லாம, ஆமே, கூலி இல்லாம நம்ம நம்ம கூலி இல்ல என்ன? ஆண்டவர் நான் ஜெபம் பண்ணும், எனக்கு ஏதாவது வழிவாசல் திறக்கணும். நம்ம கேட்கிற கூலி என்ன தெரியுமா? எனக்கு வாசலை திறக்கணும். வாசல் திறக்கலையா அடுத்து நம்ம ஜெபம் பண்ண மாட்டோம். ஏன்னா நமக்கு என்ன கிடைக்கல? நம்ம எத்தனை பேர் ஜெபத்தை ஸ்டாப் பண்ணிட்டோம் கூலி கிடைக்காததுனால? எத்தனை பேர் உபவாசத்தை ஸ்டாப் பண்ணிட்டோம் கூலி கிடைக்காததுனால? எத்தனை பேர் பைபிள் படிக்கிறதை விட்டுட்டு கூலி கிடைக்காததுனால? காணிக்கை கொடுக்கிறது கூட நம்ம எதை எதிர்பார்த்து தான் கொடுக்கிறோம்? பத்துல ஒண்ணு கொடுத்தா அவர் அமுக்கி குலுக்கி மனப்பூர்வமா கொடுக்கிறோமா, இல்ல இன்னொரு ஆசீர்வாதத்தை மனசுல வச்சு கொடுக்கிறோமா? எல்லாமே ஊழியம் செய்யறோம், ஆண்டவருக்குன்னு ஏதாவது செயல்படுகிறோம், கூலியை மனசுல வச்சுட்டு செய்யறோமா? உங்களில் எவன் கூலி இல்லாம கதவு போட்டுவான்? நீ ஏன் உன் ஜெபம், ஏன் நீ முந்தி ஜெபம் பண்ண இப்ப ஏன் விட்ட தெரியுமா? நீ நினைச்சது நடக்கல உன் லைஃப்ல. நீ என்ன எதிர்பார்த்த தெரியுமா? கூலி. நீ கூலி எதிர்பார்க்கிறேன்னா நான் உன்னை யாரா வச்சிருக்கணும்? நீ உன்னை வேலைக்காரனா வச்சிருக்கணும். நான் உன்னை பிள்ளையா வச்சிருக்கிறேன். உனக்கு நான் கொடுக்க போறது கூலி அல்ல, உனக்கு நான் கொடுக்க போகிறது சுதந்திரம். அதற்காக நான் உன்னை கழுவினேன். நான் உன்னை கழுவாவிட்டால் என்னிடத்தில் உனக்கு பங்கில்லை. இந்த கூலி எதிர்பார்த்து, ஆதாயத்தை எதிர்பார்த்து நான் இப்படி இப்படி ஜெபம் பண்ணா ஆண்டவர் எனக்கு இப்படி வாசலை திறப்பார். ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும் ஏழு வழிகள் உடனே கட கட கடன்னு எழுதுது. ஆண்டவரை நோக்கி அதிகாலையில் தேடுங்கள். எதுக்கு ஆண்டவர் அதிகாலையில் தேடணும்? அதிகாலையில் தேடுகிறவன் ஏழு சாக்கு பணத்தை கண்டடைவான்னா என்னை கண்டடை. அப்ப அவர்கிட்ட இருக்கு முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீதி. அதாவது உண்மையில தேவனை தேடுறவங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிற விதம் இருக்கு தெரியுமா? போதும்னு சொல்ல வச்சிருவார். போதும் ஆண்டவரே, போதும்னு சொல்ல வைப்பார். ஆனா அதே நேரத்துல கூலி மனசுல வச்சு, சரி ஆண்டவர்கிட்ட ஆண்டவரேன்னு போனா நமக்கு அது கிடைக்கும், இது கிடைக்கும், இது வந்து ஆண்டவருக்கு ஆண்டவர் சொல்ல எனக்கு பிடிக்கலப்பா அப்படின்னார். அப்படின்னா நான் உன்னை பிள்ளையாக்கி இருக்க வேண்டிய அவசியம் இல்லையே. என் பிள்ளை என்ன அப்பான்னு கூப்பிடுறது பாசத்தினால கூப்பிடுறதுக்காக இருந்தா எனக்கு சந்தோஷம். வெறும் ஐஸ்கிரீமுக்காக மட்டும் வந்துட்டு அப்பா அப்பா அப்பான்னு கூப்பிட்டா இல்ல, நம்ம எல்லாம் கூலிக்காக தானே. ஹல்லேலூயா. பிள்ளைங்களை எக்ஸாமுக்கு முன்னாடி பைபிள் படிக்க வைக்கிறோம், மற்ற நாள்ல விட்டுருவோம். ஏன்னா எக்ஸாமுக்கு பைபிள் படிச்சா நமக்கு கூலியா என்ன கிடைக்கும்? ஆ தெரியுது. ஆண்டு சொன்ன எனக்கு பிடிக்கவே இல்லை இவங்க பைபிள் படிக்கிறதுன்றார். இவங்க பைபிள் படிக்கிறது பிடிக்கல. உங்களில் எவன் கூலி இல்லாமல் கதவு போட்டுவான்? எவன் கூலி இல்லாமல்.
ஏங்க அப்படியே நம்ம நம்ம செட்டப் அப்படி மாறிட்டு இல்ல. ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம், ஒரு காலத்துல எல்லாம் அப்படி ஜெபம் பண்ணி இப்போ ஜெபம் பண்ணதே விட்டேன். கடந்த நாள்ல ஒரு சகோதரி, அவங்கள பத்தி தெரியும், அவங்க வந்து நல்ல நோட்ஸ் எடுப்பாங்க. அவ திடீர்னு கேட்கும்போது எனக்கு தோணுச்சு, சிஸ்டர் இப்போ நீங்க நோட்ஸ் எடுக்கிறீங்களா? ம் ம் எத்தனை வருஷம் ஆச்சு? நாலு வருஷம் ஆச்சு. ஏன்? நானும் கேட்டு கேட்டு பார்த்து அவ்வளவு வாக்குத்தத்தம் வாக்குத்தத்தமா எழுதி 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 என் நோட்டு ஃபுல்லானதுதான் மிச்சம், பெண்ணு தீந்ததுதான். இப்ப நான் எழுதுறதும் கிடையாது, நோட்டை பார்க்கறதும் கிடையாது. கூலி இல்லாமல் எவன் கதவை போட்டு. உறவுங்க, நம்ம நம்முடைய வழியை ஆராயணும். நான் எதிர்பார்த்த ஒரு காரியம் கிடைக்கலன்னதும் திரும்ப யூதாஸ் எதிர்பார்த்த ஒரு காரியம் கிடைக்கல. அந்த பரிமள தைலம் அவன் கையில கொடுக்கல. கொடுத்திருந்தாருன்னா அவன் இவ்வளவு நாள் இருந்ததுக்கான கூலி அவன் அதை நினைச்சு வாங்கியிருப்பான். கொடுக்கல, அவன் இன்னொரு இடத்துல கூலி வாங்க போயிட்டான். நான் அவரை நான் அவரோடு இருந்ததுக்கு எனக்கு கொடுக்கல, நான் அவரை காட்டி கொடுத்தல, எனக்கு என்ன கொடுப்பீங்க? கூலி. எங்க ஆராதனைக்கு ஆராதனைக்கு வர இடத்துல நான் ரெண்டு மணிக்கு கூட வேலை செஞ்சேன்னா எனக்கு என்ன கிடைக்கும்? நான் ஆராதிச்சு ஆராதிச்சு எனக்கு என்ன கிடைச்சது? ஆலயத்துக்கு போய் எனக்கு என்ன கிடைச்சது? கூலிய மனசுல வச்சுட்டு. ஆனா இங்க வந்து சொல்லும், நான் இயேசுவின் பிள்ளை. எவன் ஒருவன் கூலி இல்லாமல் கதவை பூட்டுவான், என் பலிபீடத்தின் மேல் அக்கினிய. ஆமென். ஜெபிக்கிறது, ஸ்தோத்திரம் பண்ணு, ஆயிரம் ஸ்தோத்திர பலி. அப்பதான் ஒருத்தங்க சாட்சி சொல்லுவாங்க, நான் அந்த ஆயிரம் ஸ்தோத்திர பலி புக்கை எடுத்து படிச்சு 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 என் கடனெல்லாம் தீர்ந்து. கியூல நிப்பாங்க புக் ஸ்டோர்ல, ஆயிரம் ஸ்தோத்திர பலி புக்கை வாங்குறது எதுக்கு? கடன் தீர்றதுக்கு. கடன். பிரியமானவர்களே, நம்முடைய ஜெபம் எல்லாவற்றையும் திரும்பி பார்க்கணும். நம்ம எதிர்பார்த்த காரியம் நடக்காததும் ஜெபத்துல இதுல எல்லாம் கை வைக்கிறோம் தெரியுமா? ஏன் தெரியுமா? நம்ம கூலி எதிர்பார்க்கிறோம். எப்படிங்க இருக்கும் பிள்ளை? அப்பா நான் இவ்வளவு நாள் உங்களுக்கு பிள்ளையா இருந்தேன், எனக்கு கூலி தாங்கப்பா அப்படி கேட்போமா? ஆனா பிள்ளைக்கு சொத்துல இல்லைங்க அவகாசம், கூலி வேலைக்காரங்களுக்கு இல்லைங்க. பிள்ளைக்கு சுதந்திரமே வேற இல்லைங்க. கர்த்தர் நம்மை அப்படி அல்லவா வைத்திருக்கிறார்? ராஜாக்களாய் ஆசாரியர்களாய் வைத்திருக்கிறாரு. நல்ல கைகளை தட்டி ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இந்த வாழ்வின் பயணம் கர்த்தருக்கு. எனவேதான் தாவீது சொல்லுகிறார், உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாரும், நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவியானவர் என்னை செம்மையான வழியில நடத்து, உமக்கு பிரியமானதை நான் செய்யணும். டாக்டர் கிறிஸ்டோபர் அங்கிள், காலம் சென்ற டாக்டர் கிறிஸ்டோபர் அங்கிள், இந்த மார்னிங் பிரேயர் துவங்கின ஆரம்பத்தில் அவங்க டெய்லி வந்துருவாங்க. அவங்களுக்கு ஆரோக்கியம் இருக்கிற காலம் வரைக்கும் டெய்லி வந்துருவாங்க. வந்து அந்த ஜெபத்தை முடி, அவங்க தான் ஃபைனல் ப்ரேயர் பண்ணுவாங்க. முடிக்கும் போது இந்த வேர்டை சொல்லி தான் முடிப்பாங்க. ஆண்டவரே உமக்கு பிரியமானது செய்யணும், ஏன்னா நீங்க தான் என் தேவன், உம்முடைய நல்ல ஆவியை என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக. இதை விரும்பணுங்க. நான் ஏன் இன்னைக்கு பை நேற்று ஏன் பைபிள் படித்தேன் பைபிள் படித்தேன் எனக்கு ஏதோ செய்வேன் செய்வேன்னு சொன்னேன். இன்னைக்கு ஏன் பைபிள் படிக்கல? எனக்கு என்ன செஞ்சார்? கூலி எதிர்பார்க்கறது. நம்ம பிள்ளைங்க இப்படி, அதாவது நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனுக்கு நாலு பேரை வேலைக்கு கூப்பிடுறோம், வேலை செய்யறாங்க, வேலை முடிச்சதும் நம்ம என்ன பண்றோம்? கூலி கொடுக்குறோம். அவங்க வரிசையா நின்று வாங்கும் போது நாலு பேர் கியூல நிற்கும் போது அஞ்சாவது ஒரு ஆள் ஒரு கை நீளுது. யாருன்னு பார்த்தா நம்ம பிள்ளைங்களா இருப்போம். கூலி கொடுப்போமா அடி கொடுப்போமா? உள்ளவா நம்ம அப்படிதானே. கூலி இல்லாம கதவை போட்ட வாமா இல்ல நான் ஆண்டவரை இப்படி செய்யறேன், ஆண்டவர் நான் உமக்காக நான் ஊழியம் செய்கிறேன் ஆண்டவரே, ஏன் என் கடனை நீங்க பார்த்துக்கோங்க ஆண்டவரே. கர்த்தர் பாப்பார், இல்லைன்னு சொல்லல. அவரை நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இறந்ததையும் இதுவரை காணல. ஆனா அத மனசுல வச்சுட்டு நான் இப்போ வந்து சண்டே மட்டும் வர்றதில்லை, நான் இப்போ ஃப்ரைடேயும் வரேன். ஏன் ஃப்ரைடேயும் வரீங்க? அது சொன்னாங்க, ஃப்ரைடே பயங்கரமா இருக்கான். கூலிய மனசுல வச்சுட்டு ஆலயத்துல வந்து இருக்க கூடாது. கூலிய மனசுல வச்சுட்டு ஆலயத்துல ஒரு வேலையும் செய்யக்கூடாது. நம்ம வாலண்டியரா நின்று அப்படி செஞ்ச ஆண்டவர் நமக்கு, ஆண்டவர் எல்லாம் செய்வார். ஆனா அதுக்காக கூலிய மனசுல வச்சுட்டு நமக்கு ஆதாயமே கிறிஸ்து. ஹல்லேலூயா. கிறிஸ்து தாங்க நமக்கு கிடைச்ச பொக்கிஷம். நான் வந்து பார்த்தேன், ஆராதிச்சு பார்த்தேன். இப்போ வந்து பைபிளும் கூட கூட கூலி ஆண்டவர் பார்த்தேன், எனக்கு பிடிக்கவே இல்லப்பா ஒண்ணு அப்படிங்கிறார். மூன்றாவது காரியம், நேரம் போய்விட்டது. நமக்கு ஒப்புவிக்கப்பட்டதை சரியாக கையாளுகிறோமோ? ஒரு பிரபு தன் பிரயாணமாய் புறப்படும் போது பத்து வேலைக்காரர்களை கூப்பிடுகிறார். லூக்கா பத்தொன்பதாவது அதிகாரம் பனிரெண்டு முதல் பார்க்கும் போது, ராஜ்யத்தை பெற்றுக்கொண்டு திரும்பி வரும்படிக்கு புறப்படும் போது பத்து பேரை அழைத்து பத்து ராத்தல் திரவியங்களை கொடுத்து, நான் திரும்பி வருமளவும் இதை கொண்டு வியாபாரம் பண்ணுங்கள் என்று சொல்லுகிறான். பதினைந்தாவது வசனம், அவன் ராஜ்யத்தை பெற்றுக்கொண்டு திரும்பி வந்தபோது தன்னிடத்தில் திரவியம் வாங்கியிருந்த அந்த ஊழியக்காரர்கள் அவனவன் வியாபாரம் பண்ணி சம்பாதித்தது இன்னவென்று அறியும்படி அவர்களை தன்னிடத்தில் வரவழைத்தான். எத்தனை பேரு?
பத்து பேர். இப்ப பத்து பேர் வராங்க. வரும்போது பதினாறாவது வசனத்தை பாருங்கள்.
அப்பொழுது
அப்பொழுது முந்தினவன் வந்து, ஆண்டவனே உம்முடைய ராத்தலினால் பத்து ராத்தல் ஆதாயம். ஒருத்தன் முந்திரான், நல்ல கவனிங்க, ஒருத்தன் முந்திரான், அவன் தான் ஃபர்ஸ்ட், ஃபர்ஸ்ட்னு சொல்லப்பட்டிருக்குது, முந்தினவன். ஏன் முந்தினான் தெரியுமா? ஏன்னா அவன் ஒப்புவிக்கப்பட்டதை சரியாய் பயன்படுத்தினான். கிறிஸ்து வரும்போது இவங்க தான் முந்துவாங்க. அதாவது ஹோம்ஒர்க் எல்லாம் செஞ்சு முடிச்சவங்க முந்துவாங்க. எக்ஸாமுக்கு ஃபுல்லா படிச்சு முடிச்சவங்க எல்லாம் முந்துவாங்க. டீச்சர் கிளாஸுக்கு வந்து ஐயோ கேட்க மாட்டேங்கிறாங்களே, கேட்க மாட்டேங்கிறாங்களே, செய்யாதவங்க கேட்க கூடாது, கேட்க ஃபர்ஸ்ட் வரக்கூடாது, வரக்கூடாது. ஆண்டவர் வர வழியில டீச்சரை சந்தியும். அதன் அர்த்தம் என்ன? ஏதாவது அப்படி பண்ணி எடுத்து போட்டுருங்க ஆண்டவரே. இது வந்துட்டாங்க, வந்ததும் ஆண்டவர் கேட்டுறக்கூடாது, கேட்டுறக்கூடாது. அவங்க கேட்க மறந்தாலும் இந்த செஞ்சவங்க நோட் எடுத்து ஃப்ரெண்ட்ல இப்படி வைப்பாங்க பாருங்க, பின்னாடி இருக்கிறவங்களுக்கு பக்கு பக்குன்னு இருக்கும். டேய் பிள்ளை, அதை முந்துவாங்க, முந்தணும். எப்போ வருவீர் என்னேசுவே. இந்த ஏன் ஏக்கம் வரமாட்டேங்குது தெரியுமா? வந்தா கொடுக்கிறதுக்கு உனக்கு கொடுத்த கிருபை எங்க, உனக்கு கொடுத்த ஆரோக்கியம் எங்க, உனக்கு நான் உனக்குள்ள தூங்குற விசுவாசம் எங்க, உனக்குள்ள தூங்குற நற்கிரியை எங்க, உனக்கு நான் கொடுத்த வரம் எங்க? ஆண்டவர் அதை அதை நான் பதிச்சு வச்சிருக்கேன், அதை அப்படியே வச்சிருக்கிறேன், யார்ட்டையும் காட்டல. எனக்கு கொடுத்த வெளிப்பாடு என்னோடு இருக்கட்டும், என்னோடு இருக்கட்டும், அப்படியே போ. எங்க புதைச்சு வச்ச மண்ணில் உள்ளே போ. நல்ல கவனிங்க, முந்தினவன். அடுத்து வாசிங்க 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 வாசிங்க.
அப்படியே இரண்டாம் ஊழியக்காரன் வந்து,
ஆ, இப்போ மொத்தம் எத்தனை பேர்? பத்து. ரெண்டாவது வரான், அவனும் அப்படியே சொல்றான். அடுத்த வசனம்,
பின்பு வேறொருவன் வந்து,
பின்பு வேறொரு அவன் அவன் தெரியும், அவன் வந்து நான் சீலையில வச்சிருந்தேன், மத்தேயுல சொல்லும் போது மண்ணில் வச்சிருந்தேன். ஆண்டவர் வந்து அவனை வந்து பயங்கரமா கண்டித்து அவனிடத்திலிருந்து பிடுங்குவார். இங்க என்ன கடந்த நாள்ல ஆவியானவர் காண்பித்து தந்த காரியம் என்ன தெரியுமா? அவர் கொடுக்கும் போது பத்து பேர் லிஸ்ட்ல இவனும் இருக்கிறான். ஆனா அவர் திரும்ப வரும்போது அவனுக்கு ஒப்புவிக்கப்பட்டதை அவன் சரியாய் கையாளாததும் அவனை யாரா மாத்திட்டாரு தெரியுமா? வேற ஒருத்தனை மாத்திட்டார். வேற ஒருத்தன், அவன் யாருன்னே தெரியாது. அட்லீஸ்ட் பத்தாவது நபர்னாவது சொல்லியிருக்கணும். மீதி ஒன்னு ரெண்டு பத்து பேர், ஒரு ஆயிரம் பேர்னா நம்பர் போட கஷ்டமா இருக்கலாம். அட்லீஸ்ட் பத்துனாவது சொல்லியிருக்கணும். வேற ஒருத்தன். இதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார். அவர் வரும்போது சொல்லுவார் அநேகரை பார்த்து, அக்கிரம செய்கைக்காரரே என்னை விட்டு அகன்று போங்கள், நான் உங்களை அறியேன். நமக்கு ஒப்புவிக்கப்பட்டது. எப்படியோ வாழ்ந்து இப்படி போக முடியாது. ரட்சிக்கப்பட்டவங்களுக்கு பரலோகம் நிச்சயம். ஆனா அதுக்கான ட்ராக்ல ஓடி முடிச்சா தானே. எனக்கு சென்னைக்கு போறதுக்கு ட்ரெயின் டிக்கெட் இருக்கு, ஐடி கார்டு இருக்கு, எல்லாம் இருக்கு. நான் ட்ரெயின்ல ஏறி போகணும்ல, ட்ரெயின் அங்க போய் சேரணும்ல, அந்த ட்ராக் ஓடி முடிச்சாதான் அங்க போக முடியும்.
நான் ரட்சிக்கப்பட்டாச்சு, ஞானஸ்நானம் எடுத்து அபிஷேகம் எடுத்தாச்சு, அப்ப ரட்சிக்கப்பட்டதும் கர்த்தர் அப்படியே எடுத்து பரலோகத்துக்கு கொண்டு போக வேண்டியது இல்ல. தேவன் அவருக்கென்று சில நியமங்களை வைத்திருக்கிறார், அதை அவர் மாற்றவே மாட்டார். எனவேதான் நமக்கு ஒரு பாதை நியமித்து அதை ஓடி முடிக்கணும். நமக்கு ஒப்புவிக்கப்பட்டது, நமக்கு ஒப்பு, இது நமக்கு கொடுக்கப்பட்டது, அதை நம்ம செய்யணும். அதை செய்து முடித்தால் தான் பவுலை போல சொல்ல முடியும், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன். எனவே தான் நாம் பாடணும், கிருபை தருகிறார், அதை விருதாவாக்கிடேன், அதை நித்தமும் காத்துக்கொள்வேன் என்று பாடினோம். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து சொன்னார், பகற்காலம் இருக்கும் மட்டும் நான் என்னை அனுப்பினவருடைய கிரியை செய்ய வேண்டும். ஒருவரும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது. ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன்.